எனது தங்கலான் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கா? ஸோ வெளியான ஐந்து நாட்களில் இவ்வளவு பெரிய வசூல் வேட்டையா ராயன் திரைப்படம் இந்தியன் தே டூ திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணியிருக்கா. ஸோ கேஜிஎஃப் திரைப்படம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணதோ அதே மாதிரி தான் தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு, பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்கு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன விக்ரம் அவர்களோட திரைப்படங்களை விட இந்த திரைப்படத்தோட வசூலோட ஸ்பீடு வந்து ரொம்பவே வந்து அதிகரித்திருக்கு. அதுவும் வந்து நார்த் இந்தியாவில் இன்னுமே தங்கலான் ரிலீஸ் ஆகலை. தங்கலான் நார்த் இந்தியாவில் ரிலீஸ் ஆனால் இப்போ இருக்க வசூலை விட டபுள் மடங்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நார்த் இந்தியா ஃபேன்ஸ் தங்கலான் திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. அதே சமயம் படக்குழும் வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று வந்து அஃபிஷியலாக வந்து ப்ரெஸ் மீட்டில் தங்கலான் திரைப்படத்தோட வசூலை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ விக்ரம் ரசிகர்களே இல்லை மற்ற ரசிகர்கள் யாராக இருந்தாலும் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ செம கூஸ் பம்ப்ஸான ஒரு வீடியோவாக தான் எந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. தங்கலான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சாரி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைச்சி விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணி தான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அதுலேயும் வந்து முப்பது கோடி பா ரஞ்சித் அவர்கள் தன்னோட சொந்த செலவில் செலவு பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே டிஜிட்டல் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ், அதுக்கப்புறமா சாங் ரைட்ஸ், அந்த மாதிரி வந்து எல்லா ரைட்ஸும் சேர்த்தியே வந்து படம் வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைத்து விட்டது. இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகி வந்து ஐந்து நாட்கள் ஆகிறது. ஸோ ஐந்து நாட்களில் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன ராயன், அதுக்கப்புறமா இந்தியன் டூ, அதுக்கப்புறமா KGF two திரைப்படம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அந்த மாதிரி தான் வந்து இந்த திரைப்படம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன ராயன் திரைப்படம் ஐந்து நாட்கள் முடிவில் நூற்றி பதிமூணு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அது மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ஸ்பீடாக நூறு கோடி கலெக்ஷன் பண்ணல வந்து நம்பர் ஒன்ல வந்து இருந்தது. அதை தொடர்ந்து வந்து இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஏழு நாட்களில் நூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ அது வந்து இரண்டாவது இடத்துல வந்து இருந்தது. இப்போ வந்து ராயன் இந்தியன் டூ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ஈஸியாக வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆன ஐந்து நாட்களில் வந்து கரெக்டாக வந்து நூற்றி பதிமூணு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வெளியான ஃபர்ஸ்ட் டே வந்து மட்டுமே வந்து முப்பது கோடியும், செகண்ட் டே வந்து ஐம்பத்தி அஞ்சு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது, தேர்ட் டே வந்து எழுபத்தி மூணு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. மூணு நாட்கள் முடி முடிவில் எழுபத்தி மூணு கோடியும், நான்காவது நாட்டில் வந்து வசூல் வந்து கொஞ்சம் வந்து கம்மியானதால் எண்பத்தி ரெண்டு கோடியில் வந்து ஸ்டாப் ஆனது. இப்போ வந்து ஐந்து நாட்கள் முடிவில் நூற்றி பதிமூணு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய சாதனையாக படைக்க படைக்க போகிறது. அதை தொடர்ந்து இப்போ வந்து தங்கலான் திரைப்படம் ஹிந்திலையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து மிகப்பெரிய மார்க்கெட், மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து இருக்குது. படக்குள்ள வந்து ப்ரொமோஷனும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனால் ஓரளவு நல்ல விமர்சனம் பெற்றாலே அங்கேயே வந்து அசால்ட்டாக நூறு கோடி அடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஹிந்தியில் நூறு கோடி, தமிழகத்தில் வந்து ஒரு இரநூறு கோடி, ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் முந்நூறு கோடிக்கும் மேலே வந்து தங்கலான் திரைப்படம் கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பயங்கரமான வெற்றியாக வந்து விக்ரம் அவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக நேற்று தங்கலான் திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து நடந்தது. இதில் வந்து படத்தோட ஒருத்தர் வந்து அஃபிஷியலாக தங்கலான் திரைப்படத்தோட கலெக்ஷன் ரிப்போர்ட்டை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ தங்கலான் திரைப்படம் இது இது வரைக்குமே எழுபது கோடி ரூபாய், அதாவது மூன்று நாட்கள் முடிவில் வந்து எழுபது கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அஃபிஷியலான ரிப்போர்ட்டை வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் நான்கு ஐந்தாவது நாளை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, கேஜிஎஃப் திரைப்படம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் வந்து தங்கலான் திரைப்படம் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கான். அதாவது தெலுங்குலையும் சரி, கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி அந்த சைட்லையும் சரி தங்கலான் திரைப்படம் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் ஓப்பனிங் வந்து ஓரளவு நல்ல வசூல் வந்து கிடைச்சது. ஆனால் செகண்ட் டே தேர்ட் டே வந்து இந்த திரைப்படத்தோட வசூலும் டிக்கெட் புக்கிங்கும் வந்து அதிகரித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் விட வந்து கேரளா, கர்நாடகாவில் வந்து இந்த திரைப்படத்தோட டிக்கெட் புக்கிங் வந்து அதிகமானதால் வசூலும் வந்து அதிகரித்திருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கடைசியாக வந்து K G F two, K G F one திரைப்படத்துக்கு வந்து நடந்தது. ட்ரிபிள் ஆர் கூட வந்து டிக்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகலை, ஆனால் வந்து கேஜிஎஃப் படத்துக்கு வந்து இன்க்ரீஸ் ஆனது. அதே மாதிரி தான் இப்போ தங்கலான் திரைப்படத்துக்கும் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. மேபி வந்து கேஜிஎஃப் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி வந்து இந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் தங்கலான் திரைப்படத்தை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறக்காம. என்னது தங்கலான் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கா? ஸோ வெளியான ஐந்து நாட்களில் இவ்வளவு பெரிய வசூல் வேட்டையா ராயன் திரைப்படம் இந்தியன் டூ திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணியிருக்கா. ஸோ கேஜிஎஃப் திரைப்படம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணதோ அதே மாதிரி தான் தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு, பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்கு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன விக்ரம் அவர்களோட திரைப்படங்களை விட இந்த திரைப்படத்தோட வசூலோட ஸ்பீடு வந்து ரொம்பவே வந்து அதிகரித்திருக்கு. அதுவும் வந்து நார்த் இந்தியாவில் இன்னுமே தங்கலான் ரிலீஸ் ஆகலை. தங்கலான் நார்த் இந்தியாவில் ரிலீஸ் ஆனால் இப்போ இருக்க வசூலை விட டபுள் மடங்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நார்த் இந்தியா ஃபேன்ஸ் தங்கலான் திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. அதே சமயம் படக்குழும் வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று வந்து அஃபிஷியலாக வந்து ப்ரெஸ் மீட்டில் தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ விக்ரம் ரசிகர்களே இல்லை மற்ற ரசிகர்கள் யாராக இருந்தாலும் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ செம கூஸ் பம்ப்ஸான ஒரு வீடியோவாக தான் எந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. தங்கலான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சாரி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைச்சி விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணி தான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அதுலேயும் வந்து முப்பது கோடி பா ரஞ்சித் அவர்கள் தன்னோட சொந்த செலவில் செலவு பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே டிஜிட்டல் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ், அதுக்கப்புறமா சாங் ரைட்ஸ், அந்த மாதிரி வந்து எல்லா ரைட்ஸும் சேர்த்தியே வந்து படம் வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைத்து விட்டது.
இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகி வந்து ஐந்து நாட்கள் ஆகிறது. ஸோ ஐந்து நாட்களில் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன ராயன், அதுக்கப்புறமா இந்தியன் டூ, அதுக்கப்புறமா KGF two திரைப்படம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அந்த மாதிரி தான் வந்து இந்த திரைப்படம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன ராயன் திரைப்படம் ஐந்து நாட்கள் முடிவில் நூற்றி பதிமூணு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அது மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ஸ்பீடாக நூறு கோடி கலெக்ஷன் பண்ணல வந்து நம்பர் ஒன்ல வந்து இருந்தது. அதை தொடர்ந்து வந்து இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஏழு நாட்களில் நூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ அது வந்து இரண்டாவது இடத்துல வந்து இருந்தது. இப்போ வந்து ராயன் இந்தியன் டூ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ஈஸியாக வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆன ஐந்து நாட்களில் வந்து கரெக்டாக வந்து நூற்றி பதிமூணு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வெளியான ஃபஸ்ட் டே வந்து மட்டுமே வந்து முப்பது கோடியும், செகண்ட் டே வந்து ஐம்பத்தி அஞ்சு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது, தேர்ட் டே வந்து எழுபத்தி மூணு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. மூணு நாட்கள் முடி முடிவில் எழுபத்தி மூணு கோடியும், நான்காவது நாட்டில் வந்து வசூல் வந்து கொஞ்சம் வந்து கம்மியானதால் எண்பத்தி ரெண்டு கோடியில் வந்து ஸ்டாப் ஆனது. இப்போ வந்து ஐந்து நாட்கள் முடிவில் நூற்றி பதிமூணு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய சாதனையாக படைக்க படைக்க போகிறது. அதை தொடர்ந்து இப்போ வந்து தங்கலான் திரைப்படம் ஹிந்திலையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து மிகப்பெரிய மார்க்கெட், மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து இருக்குது. படக்குள்ள வந்து ப்ரொமோஷனும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனால் ஓரளவு நல்ல விமர்சனம் பெற்றாலே அங்கேயே வந்து அசால்ட்டாக நூறு கோடி அடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஹிந்தியில் நூறு கோடி, தமிழகத்தில் வந்து ஒரு இரநூறு கோடி, ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் முந்நூறு கோடிக்கும் மேலே வந்து தங்கலான் திரைப்படம் கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பயங்கரமான வெற்றியாக வந்து விக்ரம் அவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக நேற்று தங்கலான் திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து நடந்தது. இதில் வந்து படத்தோட ஒருத்தர் வந்து அஃபிஷியலாக தங்கலான் திரைப்படத்தோட கலெக்ஷன் ரிப்போர்ட்டை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ தங்கலான் திரைப்படம் இது இது வரைக்குமே எழுபது கோடி ரூபாய், அதாவது மூன்று நாட்கள் முடிவில் வந்து எழுபது கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அஃபிஷியலான ரிப்போர்ட்டை வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் நான்கு ஐந்தாவது நாளை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, கேஜிஎஃப் திரைப்படம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் வந்து தங்கலான் திரைப்படம் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கான். அதாவது தெலுங்குலேயும் சரி, கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி அந்த சைட்லேயும் சரி தங்கலான் திரைப்படம் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் ஓப்பனிங் வந்து ஓரளவு நல்ல வசூல் வந்து கிடைச்சது. ஆனால் செகண்ட் டே தேர்ட் டே வந்து இந்த திரைப்படத்தோட வசூலும் டிக்கெட் புக்கிங்கும் வந்து அதிகரித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் விட வந்து கேரளா, கர்நாடகாவில் வந்து இந்த திரைப்படத்தோட டிக்கெட் புக்கிங் வந்து அதிகமானதால் வசூலும் வந்து அதிகரித்திருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கடைசியாக வந்து K G F two, K G F one திரைப்படத்துக்கு வந்து நடந்தது. ட்ரிபிள் ஆர் கூட வந்து டிக்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகலை, ஆனால் வந்து கேஜிஎஃப் படத்துக்கு வந்து இன்க்ரீஸ் ஆனது. அதே மாதிரி தான் இப்போ தங்கலான் திரைப்படத்துக்கும் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. மேபி வந்து கேஜிஎஃப் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி வந்து இந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் தங்கலான் திரைப்படத்தை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறக்காம.